தினம் ஒரு தலைவர் என்ற தலைப்பில் இருந்து இன்னைக்கு ஒரு தலைவர் பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான தலைவர், தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் யாருன்னா ஆபிரகாம் பண்டிதர். ஸோ இவரை ஆபிரகாம் பண்டிதர். இவர் பிறந்த வருஷத்துல இருந்து வாழ்ந்த வருஷம் அவருடைய காலங்கள் என்னன்னா 1859ல இருந்து 1919. எனக்கு இதுல இருந்து ஒரு சின்ன முரண்பாடு இருக்கு. புக்ல வந்து 71 ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தார்னு இருக்கும். ஆனா இதை நம்ம ஆட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு 71 வருஷம் வராது, அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. புக்ல இருக்கிறதுனால நம்ம அதை அப்படியே படிச்சுக்குவோம், ஓகேங்களா? அடுத்தது இவர் எந்த ஊர்ல பிறந்தார் அப்படின்னா தென்காசிக்கு அருகில் இருக்கிற சாம்பவர் வடகரை என்ற ஊர். இது ஏன் இதெல்லாம் நம்ம படிக்கணும் டெக்ஸ்டா அப்படின்னா, ஸ்டேட்மெண்ட்ல லைன்ல கேட்டாங்க அப்படின்னா நம்ம இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த டைம்ல செலக்ட் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஓகேங்களா? அதனால இவர் அடுத்து இவர் எந்தெந்த துறையில நாட்டம் அதிகமா இருந்துச்சு, அதாவது விருப்பங்கள் அதிகமா எதுல இருந்ததுன்னா புகைப்படத்துறை, அச்சுக்கலைத்துறை, ஜோதிடம், மருத்துவம் மற்றும் இசைத்துறை. ஆனா இந்த இசைத்துறையில தான், இசைத்துறையிலையும் மருத்துவத்துறையிலையும் என்ன பண்ணியிருப்பாரு, ரொம்ப புகழ் அடைஞ்சிருப்பாரு. அதுக்கு அடுத்தது திண்டுக்கல்ல டீச்சரா ஒர்க் பண்ணுவார். திண்டுக்கல்ல டீச்சரா ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா சித்த மருத்துவத்துல விருப்பம் கொண்டு அதுல இருக்கிற நுட்பங்கள்லாம் ஆராய்ந்து தெரிஞ்சுக்குவார். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காலகட்டத்துல மக்கள் வந்து இவர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா பண்டுவர் அழைப்பாங்க. பண்டுவர்னா மருத்துவர்னு அர்த்தம். ஸோ அதனால மக்கள் இவர் வந்து, ஆனா இவர் ஒரு ஆசிரியர், மக்கள் என்ன நினைப்பாங்க, பண்டுவர்னு நினைத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, தஞ்சையில போய் குடியேறிட்டாரு. அதுக்கு அடுத்தது பல நூல்களை கற்று சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை நிறுவுறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கேட்டிருக்காங்க, ஜிகே சைட்லையும் கேட்பாங்க, தமிழ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா தன்னோட சொந்த செலவுல தமிழ் இசை மாநாடுகள் நடத்தியவர் யாருன்னு கேட்பாங்க. தன்னோட சொந்த செலவுல தமிழ் இசை மாநாடு நடத்தியது யாருன்னு கேட்பாங்க. இது எல்லாமே முக்கியம். அது யாருன்னு கேட்டா ஆபிரகாம் பண்டிதர், ஓகேங்களா? அடுத்தது கருணாமிர்த சாகரம் என்ற ஒரு இசைத்தமிழ் தொண்டின் சிகரம் அப்படின்னு அழைக்கப்பட்ட நூல் எதுனா கருணாமிர்த சாகரம். இது மேக்சிமம் இது வரைக்கும் எப்ப இதை 2016 கொஸ்டின் எல்லாம் கேட்டிருக்காங்க. கருணாமிர்த சாகரம் பொறுத்துகளை வச்சு கேட்பாங்க, இல்லைன்னா கருணாமிர்த சாகரம் நூலை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க. ஸோ அது ஆபிரகாம் பண்டிதர். அடுத்தது இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் இசை இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அதுவும் ஆபிரகாம் பண்டிதர், ஓகேங்களா? இது 71 வருஷம் வாழ்ந்திருக்கிறார். ஆபிரகாம் பண்டிதரை பத்தி 11th புக்ல இருக்கிற கண்டென்ட் இதுதான். இதுதான் மேக்சிமம் கொஸ்டின் செய்யறது. இது கொஸ்டினா கேட்பாங்க. இந்த நூல் இசை அது இதை இந்த கொஸ்டினா கேட்பாங்க. தன்னுடைய சொந்த செலவுல தமிழ் இசை மாநாடுகள் நடத்தியவர் ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்னு வச்சுட்டு ஸ்டேட்மெண்ட்ல கேட்கலாம். அடுத்து சங்கீத வித்யா மகாஜனம் அப்படின்றத கொஸ்டின்ஸ் ஏரியா. இதுதான் கொஸ்டின் ஏரியா. மற்றபடி ரொம்ப டீப்பா போகணும்னு நினைச்சாதான் இவங்க இதுக்குள்ள போய் கொஸ்டின் கேட்பாங்க, ஓகேங்களா? ரொம்ப நன்றி, thank you.